ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, fly stich filling தான் பார்க்க போகிறோம். நம்ம fly ஸ்டிச்சுக்கு போன வீடியோவில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ வந்து அதை வச்சு எப்படி ஃபில்லிங் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது மேக்ஸிமம் வந்து நம்ம என்னத்துக்கு யூஸ் பண்ணுவோம்னாக்கா, லீஃபுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் வந்து மயில் இறகு அந்த மாதிரி அந்த ஒரு ஃபில்லிங்காக கொடுக்கறதுக்கு நீட்டாக தெரியணும்னா இந்த ஸ்டிச் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து நான் ஒரு லீஃப் தான் போட்டிருக்கேன். அதோட நடு பாயிண்ட்லேருந்து ஒரு குட்டி செயின் ஸ்டிச் போட்டு நான் எடுத்திருக்கேன். போன fly ஸ்டிச்சை நம்ம எப்படி எட்ட எட்டாக குத்துனோமோ அதே மாதிரியே இதை வந்து கிட்ட நெருக்கி நெருக்கி குத்தணும். இழுத்துட்டு வந்து குட்டி லாக்கு, ஆப்போசிட்டாக நம்ம லாக் பண்ணி குட்டி குட்டி லாக் பண்ணிகிட்டே வர வேண்டியதான். நடு பாயிண்டில் வந்து தான் லாக் பண்ணணும், அந்த மேலே எட்ஜிலே லாக் பண்ணக்கூடாது. இப்போ நடு கோடு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து தான் லாக் ஆகணும் நம்ம போடுற ஸ்டிச்சோட இது. இழுத்துட்டு வந்து ஒரு லாக்கு, இந்த பக்கம் இழுத்துட்டு போய் ஒரு லாக்கு கீழே ஸ்டிச்சை அங்கே கொண்டுட்டு போய் இழுத்து கொண்டுட்டு வந்து நடுவில் வைக்கணும். fly stich உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிச் வந்து ஈஸியாக இருக்கும். அந்த வீடியோ பார்க்கலன்னா போன இதுக்கு முன்னாடி வீடியோ இருக்கும், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம வந்து எங்கேயுமே நூல்லாம் ஸ்லிப் ஆகாமல் நம்ம ஒர்க் நீட்டாக பண்ணோம்னா பார்க்கவே ஒரு அப்படியே அந்த ஷைனிங்கு அதெல்லாம் செம்மையாக இருக்கும் பார்க்க. உங்களுக்கே தெரியும் நான் எங்கேயுமே ஸ்லிப் ஆகாமல் நல்லா நீட்டாக பண்ணிகிட்டே வந்திருக்கேன். இதுமாதிரி பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள், எந்த ஒர்க்காக இருந்தாலும் ஒன்றும் அவசரம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஸ்லோவாக பண்ணோமோ அந்த அளவுக்கு ஒர்க்கும் நீட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே ஏன் போட்டு காட்டுறேனாக்கா, சில நேரம் நமக்கு டவுட் வரும், எப்படி இந்த இடத்துல எப்படி போடலாம், இந்த இடத்துல எப்படி போடலாம் டவுட் வரும். அதுக்காக தான் நான் இந்த லீஃப் ஃபுல்லாகவே போட்டு காட்டுறேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நடுவில் மட்டும் எப்படி ஸ்டிச் வந்து இதாக இருக்குன்னு பாருங்கள். கோட்டை விட்டு வெளியே போகாமல் அந்த கோடு தான் நமக்கு மெயின் ஆரி ஒர்க்கில். நம்ம எந்த கோடு போடுறோமோ அந்த கோடு மேலே கரெக்டாக பண்ணால் அந்த வந்து ஒர்க் வந்து கரெக்டாக வரும். நம்ம இஷ்டத்துக்கு அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம இந்த இடத்துலேருந்து பண்ணிவிடுவோம் அப்படின்னு பண்ணோம்னா ஒர்க் வந்து கொஞ்சம் குளறுபடி ஆகும். அதனால் பார்த்து பொறுமையாக எந்த அவசரமும் இல்லாமல் நல்லா நீட்டாக பண்ணுங்கள்.
அது ஃபுல்லாகவே நான் போட்டுட்டு வந்துட்டேன். முடிக்கும் போது இந்த மாதிரி லீஃபு அதுக்கெலாம் என்ன பண்ணாக்கா ஃபுல்லாக சுற்றி வந்து ஸ்டிச்சு செயின் ஸ்டிச் கொடுத்தா தான் அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம பாட்டுக்கு சும்மா விட்டுட்டு வந்துட்டோம்னா அது ஒரு மொட்டையாக தான் தெரியும். நான் ஃபுல்லாகவே செயின் ஸ்டிச் போட்டுட்டு வந்துடுறேன். செயின் ஸ்டிச் போட்டு எண்டில் வந்து நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. நாட்டு தான் ஸ்டிச்சோட மெயினு. நம்ம இதை இழுத்துட்டோம்னா ஃபுல்லாக ஒர்க்குமே நம்மளுக்கு ஸ்பாயில் ஆகிடும். அதனால் நீட்டு பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். இதுக்கு வந்து ஒரு மேங்கோ டிசைனை வந்து ஃபில் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.